பாம்பு கடிச்சு சாகுறாங்க அப்படின்றதும்.
மிருக ராசியோடு எட் மூணு எட்டு தொடர்பு கொண்டுச்சுன்னா அவர் திடீர்னு பிராணிகள்னால அவருக்கு மரணம் சம்பவிக்கும். விஷ ஜந்து உரிய ராசியான விருச்சகத்தோட தொடர்பு கொண்டுச்சுன்னா விஷ ஜந்துகள் கடிச்சு அவர் திடீர் மரணம் அடைவார். தனுசு ராசி தொடர்பு கொண்டுச்சுன்னா கூர்மையான ஆயுதங்கள்னால திடீர் மரணங்கள் ஏற்படும். ஜட ராசியான தனுசு கும்பம் இந்த ராசியில தொடர்பு கொண்டுச்சுன்னா ஏதாவது ஜட பொருள்கள் மேலே விழுந்து அவர் செத்து போவார். உயிரற்ற பொருள்கள் விழுந்து செத்து போவார். நாலு கால் ராசியில தொடர்பு கொண்டா நாலு சக்கர வாகனங்கள் மூலம் அவருக்கு மரணம் நடக்கும். இருகால் ராசியா இருந்தால் இரண்டு சக்கர வாகனங்கள் மூலம் அவருக்கு மரணம் சம்பவிக்கும். நீர் ராசியா இருந்தால் தண்ணீர்ல கண்டங்கள் ஏற்படும். பூமி ராசியா இருந்தால் எலக்ட்ரிக்கல் அண்டு எர்த்துக்குயிக்கு, நிலநடுக்கம் அல்லது பாறைகள் மலைகள் உருண்டு வந்து விழுந்து சாகிறது. காற்று ராசியா இருந்தால் புயல்னால சாகிறது. நெருப்பு ராசியா இருந்தால் ஃபயர் ஆக்சிடென்ட்ல சாகிறது. இந்த மாதிரி பலதரப்பட்ட மரணங்கள் வந்து இந்த காலச்சக்கரங்கள் நிகழும்.
சில பேர் மாடியில இருந்து தவறி கீழே விழுறாங்க.
ஒவ்வொரு மரணத்துக்கும் ஒவ்வொரு காரண காரியங்கள் அந்த காலச்சக்கரத்தில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். பூமி ராசியாக இருந்துச்சுன்னா அவர் நிலத்தில் விழுந்து உயரமான பகுதியிலிருந்து கீழே விழுந்து சாகலாம்.
அதே மாதிரி பூமி ராசி
அதே பார்ட் ஆஃப் the பாடி நீங்கள் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் எந்த மாதிரி மரணம் அடைவார். மூணு எட்டாம் பாவம் ரெண்டு ரிஷபத்தோட தொடர்பு வந்துச்சுன்னா அவர் தூக்கு போட்டு சாவார். மூணு எட்டு அவர் அவப்பெயர்கள்னால அவருக்கு மரணம் அடையும். மிதுனம் தொடர்பு கொண்டா அவப்பெயர்னால மரணம் அடையும். விருச்சகமும் மேசமும் தொடர்பு கொண்டுச்சுன்னா அவர் அவருடைய கெட்ட நடத்தைகள் காரணமாக அவர் தற்கொலை செஞ்சு கொள்வார். சிம்மம் தொடர்பு கொண்டுச்சுன்னா காதல் மூலம் அவருக்கு மரணங்கள் சம்பவிக்கும்.
ஒரு காலச்சக்கரம் அஞ்சாம் பாவம் அப்படி பார்க்கணும்.
ஆமாம்
அப்படியே எல்லா விஷயத்தையும் எடுத்து கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொடர்புகள் இருக்கும்.
சார், விருச்சகம் வந்து எட்டாம் பாவன்றதுனால அந்த மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் இது ஒன்றாம் பாவன்றது வந்து தலை, அது வந்து
கன்னியா லக்னத்துக்கு மூணு எட்டாம் வீடுங்கிறது விருச்சகம் மேசமாயிருதுல, அவங்களாம் பயத்திலேயே தற்கொலை பண்ணிக்குவாங்க.
ஓ
காலச்சக்கரத்தில் ஒவ்வொன்றுக்கும் அங்கே ரீசன் இருக்கும். நம்ம எடுத்து அதில் கோர்த்து பார்த்தோம்னாலே தெரியும்.
லக்னத்துக்கு எட்டாம் பாவம் அப்படி பார்க்குறது சார். இப்போ லக்னத்துக்கு எட்டாம் பாவம் காற்று ராசி அப்படி பார்க்க சொல்லலாமா?
எப்படியும் கம்பைன் பண்ணலாம்.
அதுவும் எடுக்கலாம்.
எப்படியும்
சார், இப்போ
லக்னத்துக்கு எட்டாம் பாவம் காற்று ராசி.
இப்போ விருச்சக லக்னத்துக்கு எட்டாம் வீடு காற்று ராசியாக வருது அப்படின்னா அவருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தினாலும் சாகலாம், கேஸ்னாலையும் சாகலாம், கேஸ் வெடிச்சு கூட சாகலாம்.
அந்தந்த இதை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கணும்.
அப்புறம் இல்லை, கப்சல்ல வச்சு சொல்கிற அது வேற மாதிரி காட்டுச்சுன்னா என்ன சார் பண்ணுறது?
ஏய், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செய்தியும் உனக்கு தரும்.
இது ஆமாம்.
எல்லா செய்தியும் நீ எடுக்க பழகணும்.
ம்.
தந்தி அடிக்கும்போது கட் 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 நம்ம அடிக்கும்போது நம்ம அடிக்கும்போது அதுக்கு அர்த்தம் தெரியாது.
ம்.
தந்தி அடிக்கிற அடிச்சானா எதிர்முனையில் இருக்கவனுக்கு அந்த தந்தியுடைய அர்த்தம் தெரியுதுடா. அதுபோல் சோதிடனுக்கு எல்லா டூலையும் யூஸ் பண்ணுறதுக்கு பழக்கம் வரணும். பாவத்தை எங்கே யூஸ் பண்ணணும், காரகத்தை எங்கே யூஸ் பண்ணணும், காலச்சக்கரத்தை எந்த இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படணும். நீ வந்து ஒரு மெக்கானிக், உனக்கு எல்லா டூல்ஸையும் பயன்படுத்த தெரியும். என் வண்டியில் என்ன ஃபால்ட்டோ அந்த ஃபால்ட்டு சொன்னோன்னா அதுக்குரிய நீ உபகரணங்களை தான் நீ எடுத்துகிட்டு வரணும். ஒரு ஷாப்பே தூக்கிட்டு வருவியா? அதே மாதிரி ஜோதிடங்கிறவன் ஒரு மெக்கானிக். ஜோதிடத்தில் உள்ள எல்லா டூல்ஸையும் நீ பயன்படுத்த தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துல எந்த டூல்ஸை நீ பிரயோகப்படுத்தணுமோ அதைத்தையும் பிரயோகப்படுத்தணும். அது ஓன் ஜமத்து, அது ஏன் ஜமத்து கிடையாது. என் கடமை சொல்லித் தர்றது, நீனே பயன்படுத்தி பழகணும். தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கணும். நான் எல்லாத்தையுமே நான் யூஸ் பண்ணி காலச்சக்கர புஸ்தகத்தில் எல்லா டூலையும் யூஸ் பண்ணியிருக்கேன்.
சரி சார்.
அதை நீங்கள் நல்லா எத்தனை ட்ரிப்பு படிக்கிறீங்களோ அவ்வளோ காலம் நீங்கள் எல்லா டூல்ஸையும் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த ஹேண்ட்லிங் வந்துடும். நீங்கள் படிக்காமல் வந்துட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா?
ஆ.
கற்புல்லிங் வேற மாதிரி கட்டுதா? நான் அதை பார்க்கும்போது சில டைம்ல குழப்பமா
இது
நீ அது வேற இது வேற, நீ எதுக்கு எடுக்கிற?
சார்.
எல்லாமே தொடர்பு தானியா.
ஆமாம். ஆ.
நீ இங்கக்குள்ள இருக்கிறதுனால நீயே அவரும் எனக்குள்ள பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு வகை தொடர்பு. அதே நீ ஒவ்வொரு இடத்துல இவர் ஒரு இடத்துல இருக்கிற போன்ல ஒரு தொடர்பு கொள்றீங்கள, அப்ப எல்லாமே தொடர்பு தானே.
ஆமாம். ஆ. சரி சரி.
நீ எதுக்கு அதை டிஃப்ரெண்டா பாக்குற? நீ?
சார் இது இப்போ மூணு எட்டு.